மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆர்கிற பேசுகிறேன்டாமா. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேடல்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி மகிழ்வித்து மகிழ் டீமில் உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கான படித்தால் வருமானம், பாக்கெட் மணி இன்கம், ஒவ்வொரு பார்ட் டைம் ஜாப்ஸில் உள்ளவங்களுக்கான வீடியோ வாட்சிங் ஒர்க் தான் இது. ஸோ இன்றைக்கி டாபிக் நன்றி உணர்வு. நான் ஏன் thanks சொல்லணும், எனக்காக யார் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்வீங்க. ஸோ எனக்காக யார் இருக்கா, என்னை பற்றி யார் யோசிக்கிறா, நான் ஏன் thanks சொல்லணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கான பதில் தான் இது. ஸோ இன்றைக்கி நம்ம யாரோ வெளியில் உள்ளவருக்கு சொல்ல போகிறதில்ல, ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும், அந்த ஹார்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவங்க தான் உங்களுக்காக இயங்குறாங்க. ஸோ வெளியிலேருந்து உள்ள யாரோ ஒரு தேர்ட் பர்சனுக்கு நீங்கள் சொல்ல போகிறது கிடையாது, உங்களுக்குள்ளேயே இருக்கிற உங்களுடைய இதயத்துக்கு முதல்ல நன்றி சொல்ல போகிறோம். அப்போ நன்றியோட முதல் படிநிலையே உங்களுக்காக தினமும் இயங்கிக் கொண்டிருக்கும் உங்களுடைய இயங்கிக் கொண்டிருக்கும் உங்களுடைய இதயத்திற்காக. அந்த இதயம் அப்படின்னு சொன்னால் அதில் நீங்கள் சந்தோஷத்தை மட்டும் தான் நீங்கள் கொடுக்குறீங்களா? இல்லையே. எவ்வளோ கவலைகள் இருக்குது, எவ்வளோ வலிகள் இருக்குது, எவ்வளோ ஏக்கங்கள் இருக்குது, எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட ஹார்ட்குள்ளே வச்சுருக்கோம். அந்த ஹார்ட் ஆக்சுவலாக என்ன பண்ணிகிட்ருக்கு, நல்ல விதமான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கு. என்ன பண்ணிகிட்ருக்கு, நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு விஷயம் பார்த்தோம்னா அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். பட் நம்மளோட மைண்ட் எதை ஃபஸ்ட் அப்சர்வ் பண்ணும், கெட்டதை அப்சர்வ் பண்ணும். ஆனால் நம்மளுடைய ஹார்ட் என்ன பண்ணும் ஞாபகம் இருக்கா, நம்மளுடைய உடம்புல உள்ள கெட்ட ரத்தத்தை உள்ளே இழுத்துக்கிட்டு அதை சுத்தம் செய்து நல்ல நல்ல ரத்தமாக மாற்றி நம்ம உடம்புல உள்ள எல்லா பகுதிக்கும் அனுப்பும். இது எப்பேற்பட்ட வேலையை செஞ்சிட்ருக்கு. இந்த பாடத்தை தான் மனிதன் கற்றுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம். வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடமே என்ன அப்படின்னா, அந்த ஹார்ட் கிட்டேருந்து நீங்கள் சொல்கிறதான். ஒரு டாக்டர்கிட்ட போகாத வரைக்கும் அந்த ஹார்ட்டோட வேல்யூ உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு ஹார்ட் பேஷண்ட், எத்தனை ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் நடக்குது தெரியுமா? எத்தனையோ பேருக்கு ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஹெல்த் ஹெல்த்தியாகவும் அட் the same time உங்களுக்காகவும் இயங்கிட்டு இருக்க ஒரு ஜீவனுக்காக இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா நன்றி சொல்ல போறீங்க. ஸோ மனசார தேங்க்யூன்னு சொல்லணும். அப்போது அந்த ஹார்ட் மேலே உங்களோட வலது கையை நீங்கள் வைக்கணும். இப்போ எப்படின்னா இந்த thanks சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஹாய் கையை என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது உங்களோட வலது கையை உங்களோட இதயத்தின் மேலே வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசார ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட பேசினா எப்படி பேசுவீங்க? இப்போ அவங்க உங்களுக்காக உழைக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிறப்ப அவங்க எப்படி பேசணும், ரொம்ப அன்பாக பேசுவோம் இல்லையா? ரொம்ப அன்பாக அவங்கள கவனிக்கிறதுக்காக, இது வரைக்கும் அவங்களை கவனிக்காமல் இருந்தீங்க, நல்லா லாங் ப்ரீத் பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களோட ஹார்ட் பீட்டை உங்களால் உணர முடியும். அப்போது ஸோ எனக்காக நீ இவ்வளோ அழகாக இயங்கிட்டு இருக்க, நான் வந்து வெளியில் உள்ள யார் யாரையோ போஸ்ட் யோசிச்சுட்டு இருந்தேன், பட் ஒன்று நான் கவனிக்க மறந்துட்டேன் அப்படின்னு அந்த இதயத்துக்கிட்ட பேச ஆரம்பிங்க. அந்த இதயத்துக்கிட்ட நான் சொல்கிற வார்த்தைகளை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நிதானமாக யோசித்து அதுக்கிட்ட பேசணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இவ்வளோ நாள் உன்னை பற்றி யோசிக்காமல் இருந்ததுக்கு first of all sorry, I'm so sorry அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்ட் கிட்ட சொல்லும்போது I'm so சாரின்னு அழுத்தமாக சொல்லுங்கள். சொல்லும்போது லைட்டாக ஒரு சின்ன ஃபீல் அங்கே க்ரியேட் ஆகும். அப்போ அந்த ஹார்ட் உங்ககிட்ட ரிப்ளை பண்ணும், சரியா? அதுக்கப்புறம் I'm so sorry சொல்லியாச்சா, so please forgive me, என்ன மன்னிச்சிடு, இவ்வளோ நாள் நான் யோசிக்காமல் இருந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன மன்னிச்சிடு அப்படின்னு மனசார அந்த இதயத்துக்கிட்ட சொல்லுங்கள். தென் மூணாவது என்ன அப்படின்னா, I love you, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீ இல்லை, நீ இயக்கத்தை நிப்பாட்டிட்ட அப்படின்னு சொன்னால் என்னோட பயணமே முடிஞ்சிடும். எனக்குன்னு ஒரு கோல் இருக்குது, அதை ரீச் பண்ண முடியாமல் போயிருக்கும். எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதை கவனிக்க முடியாமல் போயிருக்கும். அப்போது ஒன்று நான் நேஸ் நிஜமாவே நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். Then last one, thank you and thank you so much. உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்கள். இப்போ நாலு வாக்கியம் சொல்லி கொடுத்துருக்கேன். First I am so sorry, Please forgive me and I'm I love you, I thank you. So for for last வந்து thank you so much. உங்களுக்கு thank you சொல்லணும்னு தோணுதா, இல்லை thank you so much சொல்லணும்னு தோணுதா, நீங்கள் சொல்லும்போது இந்த நாலு வாக்கியத்தையும் அழுத்தம் திருத்தமாக, உணர்வுபூர்வமாக, அன்பாக, அதிகாரமாக சொல்லாமல் அன்பாக சொல்லுங்கள். அந்த இதயம் அழகாக ஒரு பளிச்சுன்னு ஒரு ஃபீல் இருக்கும். நல்லா இப்போ மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. அந்த ஹார்ட் உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். பரவாயில்ல பரவாயில்ல போ, நீ போ, நீ என்னை கவனிக்கலனாலும் உனக்காக நான் இயங்க போகிறேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லும். இதுதான் இன்றைக்கான பயிற்சி. ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. உங்கள் ஹார்ட்டுக்கு thanks சொன்னதுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். உங்கள் ஹார்ட் இப்போ என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுங்கள். So wish you all the best. அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you and thank you so much.